இதை பண்ணது வந்து காஷ்மீர்ல சேர்ந்த ஜெய்ஷே முகமதோட மாடியூல். அதிகாரப்பூர்வமாக ஜெய்ஷே முகமது தான் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டது என்று இன்னும் தெரிவிக்கவில்லாட்டியும் ஜெய்ஷே முகமதின் கைவண்ணமும் அவர்களின் செயலும் திட்டவட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டுள்ளது. சஹரன்பூர்ல கைது செய்தது வந்து டாக்டர் ஷஹீன் ஷஹீதுன்னு சொல்லக்கூடிய ஒரு லேடியை, அந்த லேடி கிட்ட ஏகே ஒன் not three ரைபிளும் குண்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. Over ground workers, over ground workers, under ground workers எல்லாம் இல்லை, எல்லாம் தீவிரவாதிங்க தான். ஓஜிடபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் சொல்லிட்டு. இந்த ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் யாருன்னா சிம்பத்தைசர்ஸ் சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லை, இவங்க எல்லாம் தீவிரவாதிங்க தான். மத்த எல்லாத்தையும் பிடிச்சவங்க இந்த ஒரு இதை மாத்திரம் மிஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த விதத்தை பார்த்தா இது ஒரு லேப்ஸா தான் பார்க்கணும், இது வந்து ஃபெயிலியரா தான் பார்க்கணும். பிஷப் கேட் பாம் பிளாஸ்ட் மாதிரி இங்க ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருந்தா ரெட் ஃபோர்ட் என்ன ஆயிருக்கும், மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து வந்த மக்கள் என்ன ஆயிருப்பாங்க? உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்ட எடுத்துக்கொண்ட கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் தியாகம் செய்வது, அதே கித்மத்தை ஃபிதையின் பணத்துக்காக செய்வது. இது செய்தவர்கள் பணத்துக்காக செய்தவர்கள் போல் தோன்றவில்லை.
ஆமா. இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல நம்ம சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம டாக்டர் நிரஞ்சன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். சார் ஆக்சுவலா Delhi யில வந்து இப்போ திடீர்னு இப்போ இவ்வளோ பெரிய பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்குது ஓகேங்களா? இதுல பின்னணி யாரா இருக்கிறதா நினைக்கிறீங்க நீங்க?
ஆஹ் முதல் கண் என் ஆழ்ந்த இரங்கல். ஆஹ் உயிர் நீத்த இந்த பன்னெண்டு நினைக்கிறேன், இப்போ பன்னெண்டோ பதிமூணு பேர் இந்திய இந்தியர்களுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
கயவர்கள் என்ன என் கோபத்தை அடக்கி கொண்டு தமிழை படித்த படிப்பின் காரணமால் சில வார்த்தைகளை தவிர்க்க விரும்புகிறேன். இல்லை என்றால் இருக்க கோபத்துல என்ன வரும் சொல்லிட்டு எனக்கு தெரியல. அப்படி இருந்தும் இவர்களை எவ்வளோ துரிதமாக கயிற்றில் தொங்க முடியுமோ அவ்வளவு துரிதமாக சட்டம் தன் வேலையை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து என் முதல் கண் என் பதிவை தொடங்குகிறேன். ஆஹ் இதை பண்ணது வந்து காஷ்மீர்ல சேர்ந்த ஜெய்ஷே முகமதோட மாடியூல்.
ம்.
கரெக்டா ஏழு நாட்களுக்கு முன்னாடி காஷ்மீரோட இன்டெலிஜென்ஸ் பிளஸ் ஐபி, மத்திய உளவுத்துறை பிளஸ் காஷ்மீரி ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆபரேஷன்ல ஆஹ் குல் குல்காம், புல்வாமா, புல்வாமா மாடல்னா எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து புல்வாமால தான் முதல் அட்டாக் நடந்தது. அந்த புல்வாமா மாடல்ல தான் சிஆர்பிஎஃப் கான்வாயை அடிச்சு நமது வீரர்களை கொன்ற மாடியூல். அந்த மாடியூல்ல இருந்துதான் இந்த அட்டாக் ஒரிஜினேட் ஆயிருக்கு. இந்த இந்த ஆர்கனைசேஷன் ஜெய்ஷே முகமதோட கிளையான அன்சர் கசவத்துல் ஹிந்த் என்ற ஒரு அமைப்பு இதன் பின்னணியாக செயல்பட்டு இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஜெய்ஷே முகமது தான் இதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டது என்று இன்னும் தெரிவிக்கவில்லாட்டியும் ஜெய்ஷே முகமதின் கைவண்ணமும் அவர்களின் செயலும் திட்டவட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டுள்ளது. கரெக்டா ஏழு நாளுக்கு முன்னாடி நான் சொன்னது போல குல்காம், புல்வாமா மற்றும் பாரமுல்லா, சோபியான் இந்த பகுதிகளில் பல்வேறு ரேடியோ இன்டர்செப்ட்ஸ், அதாவது உளவு அமைப்புகள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு காஷ்மீர் பக் வர போன் லைன்ஸை இன்டர்செப்ட் பண்ணும்போது, அதாவது அதை ஒட்டு கேட்கும் போது ஏதோ பெரிய நாச வேலைக்கு திட்டம் தீட்டுவதாக அறிகுறிகள் தெரிந்துள்ளன. அதைத் தொடர்ந்து ஐம்பதிலிருந்து அறுபது இடங்களில் ரெய்டுகள் நடத்தப்பட்டுள்ளன.
ம்.
இது ஏழு நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்போ லேப்டாப்புகள் மூலம் டெலிகிராம் மற்றும் மற்ற சேவைகள் உபயோகப்படுத்தி அவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் விஷயங்களை பரிமாறிக்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதை தொடர்ந்து கடந்த ஆறு நாள், அதாவது கடைசி ஆறு நாளுக்கு அப்புறம் புல்வாமா மாடல் வெளியே வரதுக்கு முன்னாடி சவுத் காஷ்மீர்ல இருந்து lead agency Jammu Kashmir C I D தான் இதை முதல்ல ஹெட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மத்திய உளவுத்துறை இதுல பங்கேற்றாங்க. இதுல முக்கியமான ஆட்களாக கருதப்படுறது முசாமில் ஷக்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்வாமாவை சேர்ந்த நபர். இந்த ஆள் வந்து படிக்காம ஏதோ ஒரு மேம்போக்கா ஒரு ஒரு கோபத்தாலேயோ இல்ல ஒரு மற்ற ஒரு விஷயத்துக்காகவோ இது பண்ண மாதிரி ஆளா தெரியல. ஹீஸ் பை பை எஜுகேஷன், அவர் படிப்பால் ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட்,
ம்.
டாக்டரேட் பிளஸ் இவர் தான் வந்து தேவையான பொருட்களை வாங்கியதாகவும், லாஜிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க, இந்த வெடிப்பொருட்களை எல்லாத்தையும் வாங்குறதுக்கு முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்காது முசாமில் ஷக்கீல் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவர் தான் ஃபரிதாபாத்ல கைது செய்திருக்கிறாங்க. சஹரன்பூர்ல கைது செய்தது வந்து டாக்டர் ஷஹீன் ஷஹீதுன்னு சொல்லக்கூடிய ஒரு லேடியை, அந்த லேடி கிட்ட ஏகே ஒன் not three ரைபிளும் குண்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
ம்.
அல்ஃபலாலான்னு சொல்லக்கூடிய ஜெய்ஷே முகமதோட மெயின் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்டாக வேலை செய்துள்ளார். அவர் இப்போது தங்கியுள்ள இடம் சஹரன்பூர், ஆனால் அவரின் சொந்த இடம் அனந்த்நாக், காஷ்மீர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம். இதை தவிர்த்து ஆதில் அகமத் ரத்தோர் அப்படின்னு சொல்ல ரத்தர், ஆர்ஏடிஹெச்இஆர் ரத்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் புல்காமாவை சேர்ந்தவர். அவரும் ஒரு டாக்டர், பேத்தாலஜி படிச்சவர். பேத்தாலஜின்னா வியாதி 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 வியாதியின் அறிகுறிகளை பற்றி படித்தவர். இவர் வந்து எந்த கெமிக்கலை ப்ரொக்யூர் பண்ணி ஒரு கெமிக்கல் வெப்பன் பண்ண முடியுமான்ட்டு ஒரு ஆய்வுகள் மேற்கொண்டுள்ளனர். அதாவது பேத்தாலஜி படிச்சா ஆஹ் எந்த கெமிக்கல் பொருளை வச்சு இல்ல எந்த ஒரு கிருமியை வச்சு ஆஹ் ஒரு பயாலஜிக்கல் வெப்பனோ ஒரு கெமிக்கல் வெப்பனோ பண்ணி ஒரு பெரிய கெமிக்கல் அட்டாக் பண்ண முடியுமான்னு சொல்லி ஒரு பிளானிங் நடந்திருக்கு. அதை வந்து நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை தவிர்த்து இமாம்னு சொல்லிட்டு சோஃபியான் காஷ்மீரை சேர்ந்த ஒருத்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அவரோட உண்மையான பேர் வந்து இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அது இல்லாம over ground workers over ground workers under ground workers எல்லாம் இல்லை, எல்லாம் தீவிரவாதிங்கன்னா ஓஜிடபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் சொல்லிட்டு. இந்த ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் யாருன்னா சிம்பத்தைசர்ஸ் சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லை, இவங்க எல்லாம் தீவிரவாதிங்க தான். இந்த தீவிரவாதிகள் வந்து காஷ்மீர்ல இருந்து ஆப்ரேட் செய்திரு செய்திருக்கிறார்கள். அதை தவிர்த்து போன் மூலமாக பாகிஸ்தானுக்கு இவர்கள் கான்டாக்ட் செய்திருக்கிறார்கள். அந்த கான்டாக்ட் செய்த நபரின் கோட் நேம் வந்து ஆரிஃப் பாய். எல்லைக்கு அப்பால் ஐஎஸ்ஐ சேர்ந்த நபரா இல்லை ஜெய்ஷே முகமது சேர்ந்த நபரா என்று இன்னும் நமக்கு முழுமையான தகவல் இல்லை. ஆரிஃப் பாய் என்ற ஒரு நபரிடம் போன் கான்டாக்ட் செய்துள்ளதாக தகவல். இதெல்லாமே தகவல்கள் தான்.
ம்.
அது இல்லாம ஆஹ் Delhi போலீஸ் இவங்களை பிடித்த பிற்பாடு, ஏன்னா இந்த கைதுகள் நடந்திருக்கிறது, முசாமில கைது பண்ணியிருக்காங்க, ஆதில கைது பண்ணியிருக்காங்க, ஷஹீன் ஷஹீதை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் பேசிட்டு இருக்கிற தருணத்துல ஷஹீனோட வீட்டுல ரைடு நடந்துட்டு இருக்கு யூபி போலீஸால.
ம்.
ஸோ இது ஒரு ஸ்டேட் போலீஸ் இல்ல, U P police, Haryana police, Jammu Kashmir C I D plus மத்திய உளவுத்துறை, என்ஐஏ, மல்டி ஏஜென்சி ரெய்டா தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த தருவாயில் அவங்க கிட்ட இருந்து வந்த கன்ஃபெஷன்ஸ் படி அவங்க மிகப்பெரிய ஒரு நாச வேலையில் ஈடுபட்டதாக நமக்கு தெரிகிறது. அந்த நாச வேலை என்னவென்றால், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்டத்தட்ட மூவாயிரம் கேஜி ஆர்டிஎக்ஸை வச்சு ஒரு ஆர்டிஎக்ஸ் அமோனியம் நைட்ரேட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பை ஏற்படுத்துவதுதான். மூவாயிரம் K G ammonium nitrate is almost equal to thousand K G R D X. Bishop Gate bombing சொல்லிட்டு ஐஆர்ஏ ஐரிஷ் ரிப்பப்ளிக்கன் ஆர்மி வச்ச குண்டு வெடிப்பு கொஞ்சம் போயிட்டு பின்னோக்கி பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய தாக்கத்தை அதை உருவாக்கிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும்.
அமோனியம் நைட்ரேட் வந்து அவங்க ஃபர்டிலைசர்ஸையும் ப்ரொக்யூர் பண்ண, ஃபர்டிலைசர் யூரியா வச்சு கூட அவங்க குண்டு பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் எதன் அறிகுறிகள் என்றால், இதுவரை படிக்காதவர்கள், பெருசா நாலேஜ் இல்லாதவங்க, அதாவது திசை மாறி சென்றவர்கள், வழி மாறி போனவர்கள் தான் இந்த மாதிரி தீவிரவாத வேலைகளில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தது. அவர்களுக்கு படிப்பறிவும் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடும் கிடைத்து விட்டால் அவர் எல்லாம் சரியாயிடும் சொல்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தது. உங்களுக்கு படிப்பறிவும் கம்மி இல்லை, பொருளாதார மேம்பாட்டிலையும் கம்மி இல்லை. ஆனால் இவர்கள் ஏன் இந்த வேலையை செய்தார்கள் என்பது உங்கள் பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன். ஆஹ் இது ஒரு பக்கம் இருக்க, ஆஹ் அடுத்து இந்த புல்வாமா டெரர் மாடியூல்ல அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஆஹ் ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, ஐந்து நாட்களுக்கு முன்னாடி சோஃபியான் குல் குல்காம் இது இல்லாம ரைட்ஸ் வந்து ஜைன்புரா மற்றும் தேவ்சார் என்ற காஷ்மீரில் இருக்கக்கூடிய சோஃபியான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் கிராமங்களில் நடந்தது. அதில் ஆஹ் சோஃபியானை சேர்ந்த ரஷீத் என்பவரை கைது செய்துள்ளார்கள். ஆஹ் இவர்தான் முக்கியமான ரெக்ரூட்டர், அதாவது ஆள் சேர்ப்பவராகவும் அவர்களை மூளை சலவை செய்தவராகவும் கருதப்படுகிறார். இதை தவிர்த்து பிலால் கனி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அவர்தான் இதுக்கு தேவையான வெஹிக்கிள், அதாவது வண்டிகளை வாங்கியதாக கருதப்படுகிறது. அதை தவிர்த்து நஜார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அனந்தநாகை சேர்ந்தவர், டெட்டனேட்டர்கள், அந்த வெடிபொருட்களை வாங்கி தனியாக வாங்கியது, அதாவது வெறும் ஆர்டி அமோனியம் நைட்ரேட் இருந்தா பத்தாது, அதை வெடிக்க வைக்கிறதுக்கு டெட்டனேட்டர் தேவை, அதை வாங்கின ஆள் என்று கருதப்படுகிறார். இவர்களிடம் போன்கள் கைப்பற்றப்பட்டன. போன்கள் இல்லாம ஆஹ் ஃபரிதாபாத் வழியாக இந்த வண்டிகள் எங்கே போய் செல்ல போகிறது என்ற ரூட் மேப்பும் இவர்களிடமும் தான் கைப்பற்றப்பட்டது. அதனால்தான் ஃபரிதாபாத்தில் இந்த பெரிய கேட்ச், அதாவது மூவாயிரம் கேஜி கிட்ட இருக்கிற அமோனியம் நைட்ரேட்டை இவர்களால் பறிமுதல் செய்ய முடிந்தது தக்க சமயத்தில். இல்லை என்றால் நேற்று நடந்ததை விட பல மடங்கு பயங்கரமான ஒரு விபத்து நடந்திருக்கக்கூடும். அந்த வகையில் உளவுத்துறையும் காஷ்மீர் போலீஸும் ஹரியானா போலீஸும் யூபி போலீஸும் டெல்லி போலீஸும் துரிதமாக செயல்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களையும் மிஞ்சி பிரச்சனை எங்க வந்துள்ளது என்றால், ஒரு பர்டிகுலர் வண்டியில் அந்த வண்டி வந்து பல்வேறு கைகள் மாறி உள்ளது.
ம்.
அதுதான் இந்த ஐ டென் கார்னு இப்போ நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, இந்த ஐ டென் கார். இந்த கார் வந்து ஆஹ் அதில் வைத்து இந்த ஆல்ரெடி அதுல வெடிப்பொருட்களை வைத்திருக்கிறார்கள். ஆல்ரெடி அதில் முனீர் சொல்லக்கூடிய நபர் அந்த காரில் ஏறி உள்ளார்.
ஆஹ் அந்த காரில் ஏறி பயணம் தொடங்கியுள்ளது. ஸோ Delhi என்பது மிகப்பெரிய நிலப்பரப்பு. ஆஹ் ஸோ அந்த காருக்குள்ள ஆல்ரெடி எக்ஸ்ப்ளோசிவ் இருக்குன்னு தெரிஞ்சு அதை கரெக்டா அவங்களால எந்த காருன்னு சொல்லிட்டு அவங்களால கணிக்க முடியல கடைசி நேரத்துல. மத்த எல்லாத்தையும் பிடிச்சவங்க இந்த ஒரு இதை மாத்திரம் மிஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த விதத்தை பார்த்தா இது ஒரு லேப்ஸா தான் பார்க்கணும், இது வந்து ஃபெயிலியரா தான் பார்க்கணும். பட் பெருசா வர வேண்டியதை நிறுத்தியிருக்காங்க. அதுக்கன்ட்டு இந்த பதிமூணு பதினாலு உயிர்கள் போனதை வந்து எவ்விதத்திலையும் நம்ம வந்து இது சின்ன விஷயம்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. ஒவ்வொரு இந்திய குடிமகனின் உயிரும் முக்கியமானதுதான், அது அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும். அதே சமயத்துல ஜே ஜேஎன்கே சிஐடி வந்து ஒரு ரைட்ல இந்த நான் சொன்ன பாத்தீங்களா ஆரிஃப் பாய், அவர் வந்து டாக்டர் நஷீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் த்ரீ ஃபார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கு, அதை சேர்ந்த நபராகவும் அவர் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐயின் ஒரு ஏஜென்டாகவும் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த சுச்சுவேஷன்ல அவங்க யூஸ் பண்ண கார்கள் என்னவென்று பார்த்தால் silver colour Hyundai i twenty நேத்து வெளியில இந்த விபத்துல யூஸ் பண்ணப்பட்ட கார். அதை தவிர்த்து தாரிக் ஓட்டிய கார், ஷிஃப்ட் டிசைர் ஒரு கார் இருக்கு, வேகனார் ஒரு கார் இருக்கு, பொலிரோ ஒரு கார் இருக்கு. மற்ற கார்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த ஒரு பர்டிகுலர் ஐ டுவெண்ட்டி கார் மாத்திரம் நம்மளால் துரிதமாக செயல்பட முடியாததால் அந்த கார் மாத்திரம் தப்பிவிட்டது.
ம்.
அவர்கள் இலக்கை எட்டிவிட்டது. இது ஒரு ஃபிதையின் அட்டாக். ஃபிதையின் அட்டாக்னா ஃபிதையின் அட்டாக்கே ரெண்டு விதமான ஃபிதையின் இருக்கு, ஜானே ஃபிதையின், கித்மத்தே ஃபிதையின். ஆஹ் உடல், பொருள், ஆவி எல்லாத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்ட எடுத்துக்கொண்ட கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் தியாகம் செய்வது. அதே கித்மத்தை ஃபிதையின் பணத்துக்காக செய்வது. இது செய்தவர்கள் பணத்துக்காக செய்தவர்கள் போல் தோன்றவில்லை.
ஆமா.
அவர்களின் வக்கர புத்தியும் அவர்களின் தப்பான எண்ணோட்டமும் தான் இதை காட்டுகிறது. மதத்தின் பேரால் தீவிரவாதத்தை, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்ற அந்த கசவத்துல் ஹிந்த் என்ற அந்த ஐடியாலஜியை முன்வைத்து இந்த ஒரு காரியமானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. சோ கடைசியில இது என்ன இருக்கு, ஒரு ஜாயிண்ட் ஃபோர்ஸ் ஆபரேஷன்ல இது எல்லாத்தையும் பிடித்த பிற்பாடு கூட இது தப்பிய தப்பி தப்பின உடனே ஃபரிதாபாத்ல எக்ஸ்ப்ளோசிவ்ஸை பிடிச்சிட்டாங்க. ஹரியானா எஸ்பி ஆக்டிவேட் ஆயிடுச்சு. Three sixty K G live explosives ammonium nitrate பிடிபட்டது. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபோர் டைமர் டிவைசஸ். ஏன்னா இதெல்லாம் எண்ணிக்கை பூர்வமா இருக்கிறதால கொஞ்சம் நான் குறிப்பெடுத்து தான் நான் சொல்றேன். நான் அறுபத்தி நாலு டைமர் டிவைசஸ், ரெண்டு A K forty seven rifle, I E D schematics, அதாவது எப்படி ஒரு குண்டை வை பண்ணுவது என்பதற்கான வரைபடங்கள், இது தெரி இது இல்லாம எங்கெல்லாம் வந்து இந்த குண்டுகளை வைக்க வேண்டும் என்ற delivery logs plus ledger entries, எங்கெல்லாம் வெஹிக்கிள்ஸை வந்து எப்படி எல்லாம் வெஹிக்கிள்ஸை எங்க வைக்கணும், அந்த வெஹிக்கிள் எந்த இடத்துல வச்சா குண்டு எந்த இடத்துல வச்சா கண்டுபிடிக்கிறது கஷ்டம், இதோட மொத்த வரைபடங்கள் கிடைச்சிருக்கிறது.
ம்.
இந்த வேர் ஹவுஸ் எந்த இடத்துல இவங்க இந்த பொருட்களை வைத்திருந்தாங்களோ அந்த வேர் ஹவுஸ்ல இருந்து சாஜித் லத்தீப் அப்படின்ற ஒரு சூப்பர்வைசர் பாராமுல்லாவை சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வண்டியை ஓட்டி வந்த அந்த ட்ரக், அந்த எக்ஸ்ப்ளோசிவ் ட்ரக்கை ஓட்டி வந்த நயீம் தர் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இம்தியாஸ் பட் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸோ இத இந்த மொத்த இதுல வந்து டைரக்டா லிங்கேஜ் வந்து காஷ்மீருக்கு காட்டினாலும் இந்த ஆபரேஷன் வந்து யூபி வழியா வந்து ஹரியானா சென்று ஹரியானா வழியாக Delhi யில் நிறைவேற்ற வேண்டும். அதுவும் crowded market area, Chandni Chowk என்பது இங்க குண்டு வெடித்த இடம் என்பது வந்து சாந்தினி சவுக் இருக்கிற ஏரியா. இது கல்யாணம், ஆஹ் முக்கியமான ஆஹ் பண்டிகை காலங்களாக இருப்பதால் இந்த காலங்களில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தினால் இங்கே செய்ய வேண்டும் என்பது அவர்கள் குறிக்கோளாக இருந்திருக்கிறது. சோ இது ஒரு பக்கம் இருக்க, ஆஹ் நம்ம இன்னொன்னு மறந்துடக்கூடாது. இந்த பிஷப் கேட் பாம் பிளாஸ்ட் மாதிரி இங்க ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருந்தா ரெட் ஃபோர்ட் என்ன ஆயிருக்கும், மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து வந்த மக்கள் என்ன ஆயிருப்பாங்க, எத்தனாயிரம் உயிர்கள்.
ம்.
ஒண்ணுமே இல்லை. நீங்க பிஷப் கேட்னு சொல்லிட்டு ஐஆர்ஏ பிஷப் கேட்னு போட்டீங்கன்னாலே உங்களுக்கு வரும். அதுல அவங்க யூஸ் பண்ணது வெறும் ஆயிரம் கேஜி அமோனியம் நைட்ரேட், இது மூவாயிரம் கேஜி.
ம்.
அப்ப கணக்கு போட்டு பாருங்க இதோட தாக்கம் எவ்வளவு பெருசா இருந்திருக்க கூடும். இதை நான் வந்து எதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ரெஸ் பண்றேன்னா, சிம்பிளா நம்ம எல்லாரும் சொல்லிட்டு போறது உளவுத்துறை சரியாக செயல்படவில்லை, உளவுத்துறை ஃபெயில் ஆயிடுச்சு.
சரி. ம்.
ஆமா, ஃபெயில் ஆயிருக்கு இல்லைன்னு சொல்ல வரேன். நூறு மார்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட் வந்து இந்த வாட்டி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காங்க.
ம்.
அதுக்குன்ட்டு அது ஃபெயிலியர் இல்லை, மிகப்பெரிய அட்டாக்கை தவிர்த்திருக்காங்க. ஆனா அதை தடுக்கும் விஷயத்தில் முழுமையாக தடுத்தார்களா என்றால் அது நடக்கல. There is nothing called as hundred percent security. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கும் நாட்டுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரிட்டி கொடுக்கறது ரொம்ப கடினம் என்றாலும் அதை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. இந்த விஷயத்தில் நமது செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் சற்றே துரிதமாக செயல்பட்டிருக்கலாமோ என்ற ஒரு ஐயம் எழுகிறது. இதற்கான விடைகள், இதற்கான பதில்கள் அரசாங்கம் விரைவில் கொடுக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
Okay sir.
ஆனால் மிகப்பெரிய தாக்குதலை நிறுத்தியிருக்காங்க.
இது இல்லாம இந்த ரைட்ஸ் எல்லாம் நடந்த பிற்பாடு ஆஹ் ஒரு விஷயம் நடந்திருக்கு. சோஹன் ரோட், பல்லப்கர், பலிவால் இந்த இந்த வழிகள் மூலமாக இதெல்லாம் எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணி இதுல அக்கீப் மிர் அப்படின்னு சொல்லிட்டு புல்வாமாவை சேர்ந்தவர், அதே மாதிரி தாரிக் அகமது தார் என்பவர் புல்வாமாவை சேர்ந்தவர். எல்லாருமே பாத்தீங்கன்னா புல்வாமா மாடியூல் தான் இதை கூப்பிடுறாங்க. இந்த இவர்கள் எல்லாமே இந்தியாவில் படித்து இந்தியாவில் வளர்ந்து இந்திய சலுகைகளை அனுபவித்துக் கொண்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுள்ளார்கள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, பாகிஸ்தான் சற்றே மாறுபட்டு இந்த முறை இந்தியாவில் இருக்கும் நபர்களையே வைத்து இங்கே சில விஷயங்களை திறன்பட செய்ய முயன்றுள்ளார்கள். அதில் ஓரளவுக்கு அவர்கள் வெற்றியும் கண்டுள்ளார்கள். இதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ கடைசி நாள்ல வந்து ஐபியும் என்ஐஏவும் இவங்க வந்து பல்வேறு இடங்களில் ரெய்டுகளை நடத்தி பல்வேறு இடங்களை இதை நிறுத்தி இருக்காங்க. டிஜிட்டல் கேமராஸ் எங்கெல்லாம் இந்த வண்டி நம்பர் பிளேட்ஸ் இருக்கோ அதை மானிட்டர் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி ஒரு வெஹிக்கிள் தப்பித்து மெதுவாக செல்லும் போது திடீர்னு அட்டாக் நடந்து இன்று இவ்வளவு பெரிய சேதமானது ஏற்பட்டுள்ளது. இதுதான் இதில் பின்னணி. இதற்கு மேல் என்ன கேள்விகள் இருந்தாலும் நான் உங்களுக்கு விடை சொல்ல தயார்.
Okay sir. Sir இப்போ இதுல வந்து இது பாகிஸ்தான் இன்வால்வ் ஆயிருக்கா இல்லையான்ற ஒரு விஷயம் சார். அதே மாதிரி இதே மாதிரி தொடர்ந்து முன்னாடி அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா சார்? ஏன்னா எலெக்ஷன் டைம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ திடீர் திடீர்னு இந்த மாதிரி அட்டாக்ஸ் நடக்கும்போது ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும்ல சார் ஆல் ஓவர் இந்தியா.
நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு பல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். பாகிஸ்தான் வந்து இந்த பண்டிகை காலம் starting September up to that of January வரைக்கும் இது மாதிரியான ஒரு தாக்குதல் வந்து அவங்க கையில் எடுப்பார்கள். அதுவும் இந்தியாவுக்குள் நேபாள் மூலமோ இல்லை பங்களாதேஷ் மூலமோ ஒரு தாக்குதலை நிறைவேற்ற அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். இந்த அமோனியம் நைட்ரேட் பட்டாசுகளிலும் உபயோகப்படுத்தும் பொருளாக இருப்பதால் ஈஸியாக ப்ரொக்யூர் பண்ண பார்ப்பார்கள். யூரியா மூலமா, ஏன்னா அதுல கெமிக்கல் கெமிஸ்ட்ரி படிச்ச ஆளும் இருக்காங்க, பேத்தாலஜி படிச்ச ஆளும் இருக்காங்க. அவங்க ஒருவேளை வேற ஏதாவது பயாலஜிக்கல் வெப்பனை பண்றதுக்கு கூட ட்ரை பண்ணிருக்கலான்ற ஒரு அச்சமும் ஐயமும் எழுகிறது. ஸோ இதுவரை படிக்காத தீவிரவாதிகளுக்கும் படித்த ஒரு தீவிரவாதிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இதில் பின்னணியில் இன்னும் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று ஆஹ் ஆணிவேர் வரை சென்றால் மட்டும்தான் நமக்கு புரியும். இது ஒரு புல்வாமா மாடியூல், தார்பங்கா மாடியூல்னு ஒண்ணு இருந்தது. அதே மாதிரி ஐஎம் இந்தியன் முஜாஹிதீன் மாடியூல் இருந்தது. அது பத்கல் மாடியூல் அப்படின்னுவாங்க, கர்நாடகாவை சேர்ந்தது. அது மாதிரி இது வந்து புல்வாமா மாடியூல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ப்ராக்டிக்கல் பர்பசஸ்க்கு நம்ம இதை அழைக்கலாம்.
பட் எது எதுவாக இருந்தாலும் பாகிஸ்தானின் கைவண்ணமும் பாகிஸ்தானின் கைவேலையும் இதில் கிளீனா தெரியுது. ஜெய்ஷே முகமதின் இன்வால்மெண்ட் ஓப்பனா தெரியுது, ஐஎஸ்ஐ இன்வால்மெண்ட் ஓப்பன்.
ம்.
அதாவது ஆரிஃப் பாய்ன்னு சொன்னேன் பாருங்க, யூனிட் த்ரீ ஃபார்ட்டி ஐஎஸ்ஐயோட யூனிட் த்ரீ ஃபார்ட்டில இருந்து ஒருத்தர் வந்து இங்க ரெகுலர் கான்டாக்ட்ல இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த முசாமினோட போன்ல இருந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் பாகிஸ்தானி நம்பர்கள் ரிகவர் செய்யப்பட்டுள்ளன. ஸோ இதன் பின்னணி எல்லாம் நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் நிறைய விஷயங்கள் நமக்கு கிளியராக, அதாவது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. பாகிஸ்தானின் உளவு அமைப்பும் அவர்களின் ஏவல் படையான ஜெய்ஷே முகமதும் அவர்களின் கைக்கூலிகளாக மாறிய இந்தியாவில் இருந்து தேச துரோகிகளாக செயல்பட்ட, படித்த தேச துரோகிகளாக செயல்பட்டவர்கள் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள்.
Okay sir. Sir, இப்போ அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி அதை வந்து கண்டக்ட் பண்ணுவோமா திரும்ப இந்த இந்த விஷயத்துக்கு எகெயின்ஸ்டா? ஏன்னா மோடி அவர்கள் இப்போ பூட்டான் போயிருக்காரு, திரும்ப ரிட்டர்ன் வந்த உடனே எந்த மாதிரி விஷயங்கள் நடத்தப்படும்? அதே மாதிரி அமித்ஷா காலையில வந்து ஹை லெவல் மீட்டிங் வேற பண்ணியிருக்காரு. எது என்ன விஷயங்கள் சார் அதெல்லாம்?
ரெண்டாவது மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டாவது மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் நாளை பிரதமர் வந்தவுடன் cabinet committee on security affairs, அதாவது பிரதம மந்திரி, பாதுகாப்பு ராணுவ மந்திரி, உள்துறை மந்திரி, நிதியமைச்சர், ஆஹ் வெளியுறவுத்துறை அமைச்சர், இவங்க எல்லாம் சேர்ந்து இதுதான் கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பிளஸ் முப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், பிளஸ் உள் இந்தியாவின் உளவுத்துறை மத்திய உளவுத்துறையின் தலைவர், ஆர் என் டபிள்யூ தலைவர், இவங்க எல்லாம் வந்து அதுல பங்கேற்பாங்க.
ம்.
இதுல வந்து என்ன இந்த மொத்த குண்டுவெடிப்பின் சமிக்கை பிரதமர் முன் கொடுக்கப்படும், அதன் பேரில் என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்ற வேண்டும். இது ஆபரேஷன் சிந்தூருக்கு தொடர்ச்சி, அதாவது ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கல. ஸோ ஒன்னு புள்ளி ஒன்னு operation Sindoor one dot one continue ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா என்பது இன்னும் நாளை நமக்கு இன்னும் சரியாக புலப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்.
பிரதமர் ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக கூறியுள்ளார். இதன் வேர்வரை சென்று இதை இதை நாங்கள் முறியடிப்போம், அதாவது we will address the root cause அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம்.
இதை யார் இதற்கு காரணமாக இருந்திருக்கார்களோ அவர்களை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். அது சொல்லாமல் சொல்வது பாகிஸ்தானையும் பாகிஸ்தானின் ஏவல் படையான ஜெய்ஷே முகமது தான். இங்கே நாம் ஊர் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அமெரிக்காவின் நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது? ஏனென்றால் இது மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்தால் அதன் பின் என்ன வரும் என்று நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை ட்ரம்ப் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கக்கூடும்.
நான் பேசுறேன்னு சொல்லி. இது வரைக்கும் அமெரிக்கா ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் எந்த ஒரு என்ன மாதிரியான அறிக்கை உங்களுக்கு வெளிவந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒண்ணும் இல்லை. ஏன் அமைதி காக்கிறார்கள் அமெரிக்கா அப்படின்னு தெரியல. பெஹல்காம் இன்சிடென்ட்ல உடனே போன் பண்ணி பேசின அமெரிக்கர்கள் கிட்டத்தட்ட அதே அளவு உயிர் சேதம் நடந்திருக்கும் போது இப்பொழுது ஏன் அமைதி காக்கிறார்கள்? ஸோ அமெரிக்கா டெரர் அந்த டெரன்ஸ் ஜாக்சன் இன்சிடென்ட், பங்களாதேஷில் நடந்த இன்சிடென்ட் பிளஸ் அங்கே இறந்து போன உளவாளிகள், அமெரிக்க உளவாளிகளாகட்டும், டர்க்கி உளவாளிகளாகட்டும், பாகிஸ்தான் உளவாளிகளாகட்டும், அதற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ரெண்டாவது, நேபாளில் சில விஷயங்கள் நடந்துள்ளன. நேபாள் மூலமாக யூபிக்கு என்ன வந்தது, என்ன போனது? இந்த நேபாள் பங்களாதேஷ் ஆங்கிள் கொஞ்சம் நம்ம வரும் காலங்களில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதன் பிற்பாடு அமெரிக்காவின் நிலைப்பாடு என்னவாக இருக்க போகிறது? தேவையில்லாமல் காஷ்மீரை திரும்பவும் பாகிஸ்தான் ஒரு உலகளாவிய பிரச்சனையாக மேலே எடுக்க போகிறதா? அதற்கு அமெரிக்கா என்ன மாதிரியான உதவி புரிய போகிறது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஏன்னா இந்த இந்த ஆங்கிள் நிறைய பேர் வந்து காஷ்மீரி எலிமெண்ட்ஸ் தான் இன்வால்வ் ஆயிருந்திருக்காங்க, புல்வாமா மாடியூல் நான் சொல்லியிருக்கிறதுனால. சோ இது காஷ்மீரி சுதந்திர போராட்டம் என்று அவர்கள் இதை வர்ணனை செய்யலாம். அப்படி வர்ணனை செய்யும் போது அமெரிக்கா என்ன மாதிரி நிலைப்பாடை எடுக்கும் என்பதை நாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
ஓகே சார், உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார். ஜெய்ஹிந்த்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.